செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஜூஜூவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதியதாக கட்டப்பட்ட பள்ளி வகுப்பறை கட்டிடங்களை மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு ஆ.ரா. சக்கரபாணி அவர்கள் இன்று துவங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஊராட்சி ஒன்றியம் ஜூஜூவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சமூக பொறுப்பு நிதியின் கீழ் ஜிஆர்பி நிறுவனம் சார்பாக ரூபாய் 85 லட்சம் மதிப்பீட்டில் நான்கு வகுப்பறைகள் கொண்ட கட்டிடமும், எம்.எஸ்.தோனி குளோபல் பள்ளி உரிமையாளர் சந்திரசேகர் புவனேஸ்வரி சார்பாகவும் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு வகுப்பறை கொண்ட கட்டிடமும், பள்ளியின் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் மிக பிரமாண்டமாக கழிப்பிடம் கட்டி கொடுத்த மைக்ரோ சிஎன்சி நிறுவனம் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டில் கூடுதலாக கட்டப்பட்ட இரண்டு வகுப்பறை கட்டிடங்களை மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆ.ரா. சக்கரபாணி அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கே.எம். சரயு, கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கே.கோபிநாத், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய்.பிரகாஷ், ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ்.ஏ. சத்யா, துணை மேயர் ஆனந்தையா ஆகியோர் முன்னிலையில் இன்று திறந்து வைத்தார். அப்போது பேசிய அமைச்சர் ஆ.ரா. சக்கரபாணி அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து பள்ளிக் கல்வித்துறைக்கு இந்த வருடம் ரூபாய் 44,044 கோடி ஒதுக்கி தந்துள்ளார். அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்தியாவிலேயே எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத வகையில் அரசு மற்றும் அரசு நிதி உதவியும் பெறும் பள்ளிகள் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலும் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் சுமார் 20,50,000 மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோன்று அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் 1000 வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தினால் மாணவர்கள் உயர்கல்வி சேரும் எண்ணிக்கை 34% அதிகரித்துள்ளது. அதேபோன்று அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு முதல் தமிழக புதல்வன் திட்டத்தின் கீழ் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு அதற்காக ரூபாய் 360 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே உயர்கல்வி பயிலும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. 2023-2024ஆம் கல்வியாண்டில் நடைபெற்ற 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த அரசு பள்ளி மாணவ மாணவிகள் 497 மதிப்பெண்களுடன் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ள தற்போது மாணவியின் மேற்படிப்புக்காக தமிழ்நாடு அரசு அனைத்து வகையிலான உதவிகளையும் செய்துள்ளது. எனவே அரசு பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்கள் சிறந்த குறிக்கோளுடனும் விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையுடனும் படித்து இந்தியா ஆட்சிப் பணி, இந்திய காவல் பணி, இந்தியா வனப்பணி உள்ளிட்ட துறைகளில் உயர் அதிகாரியாக வர வேண்டும். படிப்பு மட்டுமல்லாமல் விளையாட்டுத்துறை மற்றும் இதர துறைகளிலும் முத்திரை பதிந்து வருங்காலத்தில் உயர்ந்த இடத்திற்கு வர வேண்டும். ஜூஜுவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 2000 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். 1200 மாணவர்கள் படித்த இப்பள்ளியில் ஓராண்டு காலத்தில் 800 மாணவர்கள் கூடுதலாக சேர்ந்துள்ளனர். பள்ளி நிர்வாகம், பள்ளி மேலாண்மை குழு மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக ஆகியோர் இணைந்து ஓசூர் சிப்காட் வளாகத்தில் அமைந்துள்ள ஜிஆர்பி நிறுவனத்தினிடம் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் பள்ளி மாணவர்களுக்கு கூடுதல் வகுப்பறைகள் சமூக பொறுப்புணர்வு நிதியின் கீழ் சிஎஸ்ஆர் நிதியிலிருந்து 85 லட்சம் மதிப்பீட்டில் 4 வகுப்பறைகள் கொண்ட கட்டிடமும், எம்.எஸ். தோனி குளோபல் பள்ளி சார்பாக 30 லட்சம் மதிப்பீட்டில் 2 வகுப்பறை கட்டிடங்கள் கட்டி கொடுத்துள்ளனர். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு ஓசூர் மைக்ரோடெச் நிறுவனத்தினர் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் 46,05,000 மதிப்பீட்டில் 2 அடுக்குகளில் நவீன வசதிகள் கொண்ட 40 யூனிட் கழிவறைகளையும் பள்ளி மாணவர்களுக்கு ஓசூர் சிப்காட் பகுதியிலும் இயங்கி வரும் நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வு நிதியின் கீழ் சிஎஸ்ஆர் ஆக்டிவேஷன் 30 லட்சம் மதிப்பீட்டில் 40 யூனிட் கழிவறைகள் கட்டி கொடுத்துள்ளனர். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 2023 2024 ஆண்டுக்கான ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டில் கூடுதலாக கட்டப்பட்ட 2 வகுப்பறை கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளது. இவை அத்தனையும் இன்று பள்ளி மாணவ மாணவிகளின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் ஆர்.ஆர். சக்கரபாணி அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் மாநகராட்சி ஆணையாளர் எச்.எஸ். ஸ்ரீகாந்த், ஓசூர் மாநகராட்சி துணை மேயர் ஆனந்தையா, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகாமை செயற்பொறியாளர் திருமதி மலர்விழி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கே.பி. மகேஸ்வரி, ஜிஆர்பி நிறுவனர் மேலாண்மை இயக்குனர் ஜி.ஆர். பாலசுப்ரமணியம், மைக்ரோடெக் குரூப் ஆப் நிறுவனர் இயக்குனர் ஜி. முரளிபாபு, எம்.எஸ். தோனி குளோபல் பள்ளி தலைவர்கள் ஆர். சந்திரசேகரன், திருமதி சி. புவனேஸ்வரி, மாவட்ட கல்வி அலுவலர் திருமதி ஆர்.வி. ராமாவதி, உதவி திட்ட அலுவலர் வடிவேல், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சர்தர், பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி நர்மதா தேவி, வட்டார வட்டாட்சியர் விஜயகுமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலாஜி, பெற்றோர் ஆசிரியர் கழக மற்றும் சென்னப்பன், சீமராஜா, சுரேஷ், நிர்வாகிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.